இறைவனை நோக்கி மன்றாடுவோம். என்னை அல்லாமல் உங்களாலே ஒன்று செய்து கொள்ள முடியாது என்று சொல்லி போன எங்கள் இறைமகனார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த வேளையிலும் கூட உம்முடைய சகாயத்தை நாடினவர்களாக நாங்கள் வந்திருக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் வாழ்க்கையை பக்குவப்படுத்த வேண்டுமாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இதை நாங்கள் கேட்டு மகிழ, இதை நாங்கள் பாடி மகிழ, இதை சிந்தித்து இன்புற, எல்லாவற்றுக்கும் மேலாக கேட்டவைகளை நாங்கள் கடைபிடித்து ஒழுக, உமக்கு பிரியம் உண்டாக வாழ எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
அவன் மரித்து இன்றும் பேசுகிறான் என்ற வசனத்தின்படி ரெவரண்ட் எசேக்கியல் ஜார்ஜ் அவர்களின் கருத்துமிக்க பாடலுக்கு எமது சிறுமியர் ஆடி பாடுவதை பார்த்து மகிழ்வோமா?
இயேசு ராஜா தி ராஜா உன் பக்கம் நிற்க, ஓராயிரம் 10,000 உன் பக்கம் விழ. இயேசு ராஜா தி ராஜா உன் பக்கம் நிற்க, ஓராயிரம் 10,000 உன் பக்கம் விழ. பொல்லாப்பு ஒன்றும் உன்னை அணுகாது, ஓர்வாதை என்றும் உன்னை அழிக்காது. பொல்லாப்பு ஒன்றும் உன்னை அணுகாது, ஓர்வாதை என்றும் உன்னை அழிக்காது. ஓர் அல்லேலூயா பாடு மகனே, அல்லேலூயா பாடு மகனே. ஓர் அல்லேலூயா பாடு மகனே, அல்லேலூயா பாடு மகனே.
இயேசு ராஜா தி ராஜா என் பக்கம் நிற்க, ஓராயிரம் 10,000 என் பக்கம் வீய. இயேசு ராஜா தி ராஜா என் பக்கம் நிற்க, ஓராயிரம் 10,000 என் பக்கம் வீய. பொல்லாப்பு ஒன்றும் என்னை அணுகாது, ஓர்வாதை என்றும் என்னை அழிக்காது. பொல்லாப்பு ஒன்றும் என்னை அணுகாது, ஓர்வாதை என்றும் என்னை அழிக்காது. ஓர் அல்லேலூயா பாடுகிறனே, அல்லேலூயா பாடுகிறனே. ஓர் அல்லேலூயா பாடுகிறனே, அல்லேலூயா பாடுகிறனே.
Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த இன்னிசையில் Narseithi என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாட்களிலும் கூட சிறு பிள்ளைகள் அழகாக பாடினார்கள், இயேசு ராஜாதி ராஜா என்று சொல்லி. இந்த நாட்களிலே அநேக சாம்ராஜ்யங்கள் அழிந்து போய்விட்டது. ஆனால் நிரந்தர ராஜாவாக இருப்பவர் இயேசுவானவர் ஒருவர் மாத்திரமே. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே மிக அழகாக சொல்லுகின்றார், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று சொல்லி. ஒருவேளை அன்றைய நாட்களிலே தாவீது மரணம் வரை அவர் சென்றிருக்கலாம். ஆனாலும் கூட அவர் தன்னைத்தானே தேற்றிக் கொண்டார். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி. இந்த நாட்களிலே அநேகமுடைய வாழ்க்கையிலே மரணத்தின் கடைசி வேளையில் அவர்கள் கதறுவதை, கடைசியாக அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை சொல்லி தவிப்பதையும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் ஒரு சில தேவ மனிதர்கள் அமைதியாக, எனக்கு தேவதூதன் காட்சி கொடுக்கின்றார், நான் சென்று வருகிறேன் என்று சொல்லி சென்றவர்களும் உண்டு. ஆனால் அதே மாதிரியாக தாவீது மிக அழகாக சொல்லுகின்றார், தேவனே நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொல்லி. அதையே சங்கீதம் 3ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே, எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகின்ற 10,000 பேருக்கும் நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுகின்றார். பொல்லாப்பு நேரிடாது என்று சொல்லி நல்ல ஒரு பாடலை கேட்டீர்கள். 1000 பேர் 10,000 பேர் நமக்கு விரோதமாக வந்தாலும் தேவன் நம்மோடு கூட இருக்கும் பொழுது பொல்லாப்பு நமக்கு நேரிடவே நேரிடாது என்று சொல்லி அன்றைய நாட்களிலே சங்கீதக்காரன் நமக்கு முன்னுதாரணமாக எழுதி வைத்திருக்கின்றார். அதையே சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே, எனக்கு விரோதமாக பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என்மேல் யுத்தம் எழும்பினாலும் நான் அதிலே நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லுகின்றார். எதற்கும் பயப்படாத ஒரு வாழ்க்கை தாவீது ராஜா வாழ்ந்து நமக்கு முன்னுதாரணமாக இருந்தார் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கின்றோம். அதையே சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்திலே, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்று சொல்லுகின்றார். ஆபத்து வரும் பொழுது, சோதனைகள் வரும் பொழுது, வேதனைகள் வரும் பொழுது நம்முடைய நண்பர்கள் யார், நம்மோடு கூட யார் இருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் மனிதன் மாறுவான், ஆண்டவர் மாறாதவர். அதையே தாவீது மிக நம்பிக்கையோடு கூட அழகாக சங்கீதத்தில் எழுதி வைத்திருக்கின்றார். சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே, பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடுச்சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படும் என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பிரச்சனைகள் வந்தாலும், எவ்விதமான சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் நாம் பயப்படாமல் இருக்க வேண்டியது நமக்கு முன்னுதாரணம். யோபு மிக அழகாக சொல்லுகின்றார், நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லுகின்றார். திவ்ய வாசகனாகிய யோவான் பத்மு தீவிலே தண்டித்து விடப்படும் போது அழகாக வெளிப்படுத்தல் எழுதியிருக்கின்றார். அதிலே பயப்படுகிறவர்கள் பரலோராஜ்யத்துக்கு செல்லவே முடியாது என்று சொல்லுகின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே எதற்கும் பயப்படாத வாழ்க்கையை ஆண்டவர் தரும்படியாக தினமும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு வேதத்திலே அநேக வசனங்களை முன்னுதாரணமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். சங்கீதம் 118ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி. உங்களுக்கு விரோதமாக யார் வந்தாலும் சரி, மனுஷன் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆண்டவரிடம் அனுமதி பெற்றுத்தான் யோபை தொட்டான் சாத்தான் என்று சொல்ல வேதத்திலே வாசிக்கிறோம். அதற்கும் கூட அனுமதி சாத்தான் தேவனிடம் கேட்டுத்தான் பெற்றுக்கொண்டுதான் யோபை தொட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை பிசாசானவன் தொட முடியாதபடிக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. அதே உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படும் திகைக்க வேண்டாம், உன் தேவன் உன்னோடு கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகின்றார். தேவன் நம்மை விட்டு விலகவும் இல்லை, நம்மை கைவிட மாட்டார் என்று சொல்லி அழகாக வேதத்திலே எழுதி வைத்திருக்கின்றார். அழகாக சங்கீதக்காரன் 56ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்திலே, தேவனை நான் நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி மிக அழகாக தாவீது சொல்லுகின்றார். சவுல் கூட தாவீதை அநேக வேளைகளிலே துரத்தி துரத்தி கொல்வதற்கு தேடினாலும், ஆனாலும் சங்கீதக்காரனாகிய தாவீது தப்பித்துக் கொண்டே வந்தார் என்று சொல்லி வாசிக்கின்றோம். தாவீதோடு கூட இந்த தேவன் நம்மோடு கூட இருப்பாராக. சங்கீதம் 138ஆம் சங்கீதம் 7ஆம் வசனத்திலே, நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்லுகின்றார். ஒருவேளை நமக்கு துன்பங்கள், துக்கங்கள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் ஆண்டவர் உயிர்ப்பிப்பார் என்று சொல்லி மிகுந்த நம்பிக்கையோடு கூட சொல்லுகின்றார். ஒரு பாறையானது செதுக்க செதுக்கத்தான் சிலையாக சிற்பி அமைக்கின்றான். ஆகவே நம்மை தேவன் செதுக்க செதுக்க நல்ல ஒரு சிலையாக மாற்ற தேவன் விரும்புகின்றார்.
சங்கீதம் 91ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகின்றார். அதையே சாலமோன் நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று சொல்லுகின்றார். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று சொல்லி நிச்சயத்தோடு சொல்லுகின்றார். ஆகவே இந்த நாட்களிலே உங்களுக்கு பிரச்சனைகள் வேதனைகள் வந்தாலும் நீங்கள் ஆண்டவரை மாத்திரம் பார்த்து சார்ந்து வாழ்ந்தால் பிசாசான உங்களை தொடவே முடியாது. நீடிய பொறுமையாயிருந்த யோபுடைய இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட யோபு வாழ்க்கை வரலாறு, மாமியாருக்கு அடங்கி நடந்து ஆண்டவருடைய இயேசுவானுடைய சந்ததியை பெற்றெடுத்த ரூத் வாழ்க்கை வரலாறு, பாதை தவறி போனாலும் மீண்டும் வந்த யோனா வாழ்க்கை வரலாறு, பரபாஸ் வாழ்க்கை வரலாறு, மிஸ்டர் ராக்லண்ட் வாழ்க்கை வரலாறு ஆகியவற்றை ஒளி ஒளி காட்சியாக 25 பேர் கொண்ட குழுவாக உங்கள் பகுதியிலே வந்து ஊழியத்தை நிறைவேற்ற காத்திருக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுமா போல என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்த நாமத்தை உயர்த்துவோமாக என்ற வேத வசனத்தின்படி இந்த ஊழியத்தை நிறைவேற்ற நாங்கள் வாஞ்சிக்கின்றோம், விரும்புகின்றோம். இதை பார்த்த உங்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. நல்ல ஒரு ஜெபத்தை கேட்டு பிற்பாடு நீங்கள் அழைத்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் ஒவ்வொருவருக்காக தனியாக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். மீண்டும் இந்த நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கு எங்களை அன்பின் வாழ்த்துக்கள். நன்றி.
ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நாளிலே ஆண்டவரே தாவீது ராஜா இப்படியாய் தன் வாழ்க்கையில் அறிக்கை செய்தார் என்றதை நாங்கள் கேட்டோம். அதே போலவே நாங்களும் ஆண்டவரே அதே அறிக்கையை நாங்கள் இந்த நாட்களிலே செய்கிறோம். ஆண்டவரே அப்பா, மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோட கூட இருக்கிறீர், உமது கோலும் உம்முடைய தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா, எங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இருக்கிற பயம் புறம்பே தள்ளப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பயம் ஒருவரிடத்திலையும் ஆண்டவரை ஆட்கொள்ளாதபடிக்கு இயேசுவின் நாமத்தில் அதிலிருந்து விடுதலை உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, இயேசுவானவர் மேலே நம்பிக்கை, முழு நம்பிக்கை, முழு நிச்சயம் உண்டாகி ஆண்டவரை தைரியமாக எங்களுக்கு எதிர்நோக்கி இருக்கிற இந்த நாட்களை, இந்த காலங்களை, இந்த கொடிய காலங்களில அப்பா தேவ பலத்தோடு நாங்கள் முன்னேறி செல்ல இவைகளை மேற்கொள்ளுகிற அனுபவத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, தேவரீர் உம்மிடத்திலிருந்து ஒத்தாசைகளை எதிர்பார்த்து உம்மிடத்திலிருந்து வழிநடத்தலை பெற்று நடக்கிற ஒரு பாக்கியத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. நீர் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே, நீர் எவ்வளவு வல்லவராய் இருக்கிறீர். உம்முடைய பலமான கிரியைகளை ஆண்டவரே இந்த ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீர் நிரூபித்து காண்பிக்க நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா, நீர் நல்லவர் என்பதை காண்பித்தரலும், நீர் வல்லவர் என்பதை காண்பித்தரலும், அற்புதமான சுகத்தை கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு பிரச்சனையிலும் இருந்து அவர்களை விடுவித்து கொண்டு வருகிற தேவனாய் இருக்கிறீர் என்பதை கண்டு ஆண்டவரே அப்பா உம்மை புகழ, உம்மை ஸ்தோத்தரிக்க நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை நீர் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் ஒவ்வொரு இருதயங்களும் நிரம்ப ஜெபிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொண்ட ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.